Siragadikka Aasai சீரியல்ல நாளைக்கான எபிசோடு என்னன்னு பாத்தீங்கன்னா, ரோகிணி தான் பிரச்சனையில சிக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுத்தோட சுத்து உள்ள எல்லாரையும் பகச்சுக்கிறாங்க. அதனால கடைசியில அன்புக்காக ஏங்கி நடு தெருவுல தான் ரோகிணி நிக்க போறாங்க அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்பனை போல பிள்ளை தப்பாம இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அம்மாவுக்கு ஏத்த பிள்ளை கிறிஷ். ஆடு 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரோகிணி 2 அடி தாண்டுனா கிறிஷ் 4 அடி பொய் சொல்லிட்டு இருக்காரு. ரோகிணிக்கே பாடம் எடுத்துருவாரு போல நம்ம கிறிஷ். எல்லாருக்கிட்டையும் உண்மையா இல்லாம அவங்க அம்மா மாதிரியே பொய் ஃப்ராடு பேசிக்கிட்டு அலையறாங்க. தன்னை இவ்வளவு அன்பா பாத்துக்கிற முத்து மீனா கிட்ட கூட ஒரு உண்மையை சொல்லாம இப்படி ஒளிவு மறைவு இருந்துகிட்டு அவங்களையே ஏமாத்திக்கிட்டு இருக்க கிறிஷுக்கு மீனாவும் முத்துவும் நல்லதே நினைக்க கூடாது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இங்க பார்த்தா கிறிஷ வந்து ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு இருக்காங்க. கிறிஷும் போனா அங்க போலீஸ் ஆபீசர் இந்த பையன் இனிமே இந்த ஸ்கூல்லயே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முத்துவுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன திடுதிப்புன்னு ஒருத்தர் வந்தாரு, வந்ததும் இந்த பையன் இங்க இருக்க கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சார் இவங்க யாரு, இவனை ஸ்கூல்ல அந்த ஸ்கூல்ல இருக்க வேணாம்னு சொல்ல இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு முத்து கேட்டதும், சார் இவன் பென்சிலை குத்தி ரத்தம் வந்துச்சு, அவரோட அப்பா தாங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா சார், ஏதோ சின்ன பிள்ளைங்க பேச்சுத்தனமா விளையாண்டுகிட்டு இருக்கும் போது குத்திட்டாங்க, அதுக்காக தண்டனை கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லவும், சார் இவெல்லாம் கடைசியில பெரிய கிரிமினலா தான் வரப்போறான், படிக்கிற பையன் படிக்கும் போதே தர விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தாங்க சார் இவன் பின்னாடி ரவுடி பயலா தான் வரப்போறான், அதனாலதான் சொல்றேன் இப்பயே இவனை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்த்துருங்க, இல்லைன்னா இந்த ஸ்கூல்ல இருக்க ஒவ்வொருத்தரையும் அடி தடி சண்டைன்னு பெரிய பிரச்சனையாக்கி விட்டுருவான் அப்படின்னு சொல்றாங்க. நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார், இதே உங்க புள்ள இந்த மாதிரி தப்பு பண்ணா ஒரு சான்ஸ் கொடுப்பீங்களா, இல்ல அவனையும் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்த்து விடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சார் என்னோட பையனுக்கும் இவனுக்கும் என்னங்க சார் கம்பேர் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவன் நான் சொன்னா கேட்பான், அம்மா அப்பா இருந்து வளர்க்குற பிள்ளைக்கும் அம்மா அப்பா இல்லாம வளர்க்குற பிள்ளைங்களுக்கும் இதுதான் வித்தியாசம், பாத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே முத்து கோவப்பட்டு, சார் நிறுத்துங்க சார், அவனுக்கு ஒண்ணுமே தெரியல, பாவம் பச்சை புள்ள, அவங்க அம்மா எந்த ஊர்ல இருக்கான்னு கூட தெரியல, அப்பேற்பட்ட சின்ன பையனை போய் வாய்க்கு வந்தபடி ஜெயில போடுன்னு சொல்றீங்க, மனசாட்சியோட தான் சொல்றீங்களா அப்படின்னு சொல்றாங்க. உடனேட்டு ஆமா தம்பி, இந்த மாதிரி பையன் இங்க இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கும் போது இங்க மேனேஜர் பாத்தீங்கன்னா மகேஸ்வரிக்கு கால் பண்ணிடுறாங்க. மேடம் பெரிய பிரச்சனை மேடம், ஒரு நிமிஷம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டதுமேன்ட்டு அவங்களும் வேக வேகமா வராங்க. வந்ததும் கிருஷ்ணன் நின்னுக்கிட்டு குற்றவாளி கூண்டுல நிப்பாட்டி வச்சுட்டு இருக்க மாதிரி விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்த மகேஸ்வரி ஏதோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு போல, முன்னாடி தான் அவன் ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருந்தான், இப்பயும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா சார் என்னங்க சார் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இவன் குத்துனா ரத்தம் வந்துச்சு இல்லைங்க சார், இவன் குத்தி ரத்தம் வந்துச்சுல்ல, அவங்களோட அப்பா போலீஸ் ஆபீசர், அவரு இவனை இந்த ஸ்கூல்ல படிக்க வேண்டாம் டிசி வாங்கிட்டு போன்னு சொல்றாங்க, இல்லைன்னா சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்த்து விட்டுருவேன்னு சொல்றாங்க, நீங்க என்ன மேடம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ஒரு நிமிஷம் சார், அவங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு ரோஹிணிக்கு கால் பண்றாங்க. இங்க பாருடி, உன் புள்ள பண்ண பிரச்சனைக்கு இங்க போலீஸே வந்து நிக்குது, அவனை ஜெயில போட போறாங்களாம் அப்படின்னு சொன்னதும் என்னடி சொல்ற, அவன் என்னடி பண்ணான்? அம்மா பாசம் அப்பா பாசம் கிடைக்காதனால அவன் அந்த இதை வந்து மத்தவங்க மேல காட்டுறான். இப்படியே போயிட்டே இருந்தா உன் புள்ள நல்லவனாலா படிக்க பண்ண முடியாது, அவன் பெரிய ஒஸ்ட் ஸ்டூடெண்டா தான் வருவாண்டி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே ரோஹிணிக்கு என்ன பண்றதுனே தெரியல. சார் இதுக்காக நான் இப்ப என்னால எதுவும் பண்ண முடியாதுடி, அவன் இப்போதுக்கு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில இருந்தாதான் சேஃப்டியாவும் இருப்பான், அதுவும் இல்லாம அங்கேயே இருக்கட்டும் விட்டுருடி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே மகேஸ்வரி வந்து சார் இவனை அங்கேயே கொண்டு போக சொல்லுங்க, அவங்க அம்மா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு முத்து ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. என்ன நீங்க இப்படி சொல்றீங்க, யாராச்சும் பெத்த அம்மா இப்படி சொல்லுவாங்களா? கண்டிப்பா இவனை பெத்தது அந்த அம்மா இருக்கவே வாய்ப்பே கிடையாது. தான் புள்ள தப்பு செஞ்சா அவனுக்கு திருத்தறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கறது தான் தன்னோட அம்மா. ஆனா ஒரு தப்பு, ஒரு சின்ன தப்புக்கேன்ட்டு அவனை அந்த ஸ்கூல்ல சேர்க்க சொல்றாங்க அப்படின்னா அவங்களோட மைண்ட் மென்டாலிட்டி எப்படி இருக்கும்? கண்டிப்பா அவங்க சரியான ஒரு சைக்கோவா தான் இருப்பாங்க. சார் இந்த பையனை என்கிட்ட கொடுங்க, இவனை எப்படி திருத்தி கொண்டு வர்றேன்னு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே மகேஸ்வரி இவரை முதல்ல புடிச்சு போடுங்க சார், இந்த பையன் ஒழுங்கா இருந்தவனை இவர் தான் சார் கெடுத்துட்டாரு அப்படின்னு மகேஸ்வரி கோவப்பட்டு முத்துவை திட்டுறாங்க. அடச்ச எல்லாருமா சேர்ந்து அந்த பையனோட வாழ்க்கையை கெடுக்க பாக்குறீங்களே அப்படின்னு முத்து கோவத்துல கொந்தளிக்கிறாரு. அப்ப உடனே கிருஷ் இருந்துகிட்டு நான் முத்து அங்கிள் கூடயும் மீனா ஆன்ட்டி கூடயும் தான் போவேன், இவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு வேணும், நீங்க யாருமே எனக்கு வேணாம், என்னை விடுங்க அங்கிள் ஆன்ட்டி, என்னை வந்து கூட்டிட்டு போங்க, இவங்க கூட எல்லாம் என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இங்க பாரு, இப்ப கூட அந்த பையன் தான் அம்மா இங்க தான் இருக்காங்க அப்படிங்கிற உண்மையை சொல்ல மாட்டான், கழுத்தே போனாலும் பரவாயில்ல, தன்னோட அம்மா பத்தின ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு இருக்க கிருஷ கடைசி வரைக்கும் காப்பாத்தவே கூடாது. என்னெல்லாம் கேட்டா இப்படி ஒரு பையன் வளரும் போதே இவ்வளவு பொய் சொல்லி தன்னோட அம்மாவே சொல்லும் போது அவன் பின்னாடி வளர்ந்து பெரிய பெரிய பொய் சொல்றதுக்கெல்லாம் யாரை தான் கேட்கணும்? அதனால கிருஷ் வந்து அங்க போறதே சேஃப்டி தான் அப்படின்னு சொல்லி ரோகிணியும் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்க முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வந்து ஒரே குழப்பத்திலேயே இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது அண்ணாமலையும் வராரு. என்னடா ஏதோ காலையில இருந்து ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, ஆமாப்பா எங்களை சுத்தி சுத்தி நடக்கிறதெல்லாம் ஏதோ ஒரு ஸ்கெட்ச் போட்டுதான்ப்பா நடக்குது, எங்களுக்கு தான் ஒண்ணுமே புரியல தெரியல, அதுவும் இல்லாம கிறிஸ்த சுத்தி என்னமோ நடக்குதுப்பா, அவன் என்கிட்ட வந்து க்ளோஸா வரும்போது அவங்க அம்மா எங்க இருந்து தான் பாக்குறாங்களோ தெரியல, சடன் பிரேக் மாதிரி போட்டு எங்கள்கிட்ட இருந்து அவங்கள பிரிச்சிடுறாங்க. இப்ப என்னடானா பெரிய பிரச்சனை, கிறிஸ்ட ஜெயில போய் அங்க படிக்க வைக்கிறாங்களாப்பா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, டேய் என்னடா சொல்ற, சின்ன குழந்தைடா அவன், அது உங்களுக்கு தெரியுதுப்பா எனக்கும் தெரியுது, ஆனா கிறிஸ்ட பெத்த அம்மாவுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்றாங்க. உடனே விஜயா இருந்துகிட்டு, எனக்கு அப்பயே தெரியும் இந்த பையன் படிக்கிறதுக்கெல்லாம் லாயக்கு இல்லைன்னு, எங்க அடிக்கிறது குத்துறது திருடுறது இதுக்குதான் அவன் லாயக்கு, படிக்க சுத்தம் கிடையாது, ஏதோ நம்ம வீட்டுக்கு வர வேண்டியது அங்க போய் தொலைஞ்சிருச்சேன்னு சந்தோஷமா இருக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்றாங்க. உடனே இங்க அண்ணாமலை இருந்துகிட்டு, விஜயா நீ ஒரு பொண்ணு மாதிரி தான் பேசுறியா, உன்னோட புள்ளையா இருந்தா இப்படிதான் பண்ணுவியா அப்படின்னு சொல்லவும், ஆமாங்க நானும் தான் என் கடைசி புள்ளைய உங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு நல்லா வளர்த்து வச்சிருப்பாங்கன்னு சொல்லி போய் பார்த்தா இப்ப ஒருத்தன் போறானே ஜெயிலுக்கு, அதே மாதிரி தான் உங்க பிள்ளையும் வளர்த்து வச்சிருந்தாங்க. இவனை பார்த்தா அவனை பார்க்க தேவையில்ல, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு விஜயா சொல்றாங்க. உடனே அப்பா அம்மா கடந்துட்டு போறாங்கப்பா, அம்மாவோட பாசம் எனக்கு இல்லைன்னு சொல்லி ஏங்கி தவிச்சேன் நானு, அதே மாதிரி அந்த பையனும் அம்மாவோட பாசத்துக்கு ஏங்கி தவிக்கிறான், என்னால என்னப்பா பண்ண முடியும், என் கூட வாடான்னு சொன்னாலும் என் கூட வரமாட்டேங்கிறான், என்னை நம்பி வந்துட்டா உண்மையா அவனை நான் பாத்துக்குவேன், அவங்க அம்மாவுக்கும் மனசாட்சியே இல்லப்பா அப்படின்னு சொல்றாங்க. உடனே அண்ணாமலை இருந்துகிட்டு, யாராச்சும் இப்படி சொல்லுவாங்களாடா, பெத்த அம்மா கண்டிப்பா இப்படி சொல்லவே மாட்டாங்க, அப்படியும் இவங்க அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ பெரிய சுயநலவாதியா இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து சுருதி கோபமா வராங்க. ச்சே, நான் எப்படி டப்பிங் பேசி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அவங்களுக்கு, அவங்க எனக்காக ஒரு 1 லட்சம் கூட குறைச்சிக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் டப்பிங் பேசவே போகக்கூடாது ச்சே அப்படின்னு கோவத்துல வரும்போது, என்னம்மா சுருதி நீ பாட்டுக்கு புலம்பிக்கிட்டு வர அப்படின்னு சொன்னதும், ஆமாங்க அங்கிள், எனக்கு வந்த கோவத்துக்கு இன்னைக்கு அந்த அம்மாவை 4 வார்த்தை கேட்டுட்டு வந்திருக்கணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்னாச்சுமா, நாங்க ஓப்பனிங்ஸ்க்கு ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்க்கு டப்பிங் அவங்க பேசுறாங்க, அது நான் டப்பிங் பேசுறேன் பாருங்க, அவங்கள போய் கூப்பிட்டதுக்கு உனக்காக தான் இதெல்லாம் நான் பண்றேன், 5 லட்ச ரூபாய் மட்டும் கொடு அப்படின்னு சாதாரணமா கேட்குறாங்க. ஒரு சிங்கிள் பேமெண்ட், நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சது அதுல சிங்கிள் பேமெண்ட் இவங்க கேட்குறாங்க, அவ்வளவெல்லாம் எப்படி அங்கிள் கொடுக்க முடியும், மனசே இல்லாம பேசுது அந்த பொண்ணெல்லாம். இனிமே அந்த பொண்ணுக்கு நான் டப்பிங்கே பேச போக மாட்டேன், நானும் இனிமே டப்பிங் ஆஃபீஸர்கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிடுவேன், இவங்களுக்கு இந்த ரேட்டு அவங்களுக்கு அந்த ரேட்டுன்னு ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ரேட்டு போட்டு நான் கேட்க போறேன், அப்படின்னா நான் டப்பிங் பேச வருவேன், இல்லைன்னா நான் டப்பிங் பேச வரமாட்டேன்னு தெளிவா சொல்ல போறேன் அப்படின்னு சொல்றாங்க. விடுமா ரோஹிணி, விடுமா சுருதி, எல்லாரும் பண்றாங்கன்னா நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணக்கூடாது, நம்மளுக்கு வர்ற சம்பளம் போதுமா, 4 லட்சம் 5 லட்சம் சம்பாதிக்கிறவன் மட்டும் என்ன சாகும்போது தங்க அலங்காரத்தோடையா போய் கொண்டு போய் போட போறாங்க, அந்த ஒத்த ரூபா நெத்தியில வைப்பாங்க, அதுவும் புதைக்கும் போது எடுத்துட்டு விட்டுருவாங்க, நீ எதுக்குமா தேவையில்லாம ஆசைப்படுற, அவங்க தான் வாங்குறாங்கன்னா நீயும் அப்படிலாம் ஆசைப்படாதம்மா அப்படிங்கிறாங்க. அங்கிள் உங்களுக்கு தான் தெரியல இந்த ஊர் உலகம் எப்படி எல்லாம் இருக்குன்னு, நான் ரொம்ப தெளிவாக தான் அங்கிள் இருக்கேன், இவ்வளவு நாளா நான் நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன், நம்மளுக்கும் நம்ம கையில அதிகமான காசு இருந்தாதான் அங்கிள் நம்மளையும் 4 பேர் மதிப்பாங்க கூப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, இங்க பாருமா, நம்ம கிட்ட பணம் காசு இருக்கும்போது நம்மளை மதிக்கிறது பெருசு கிடையாது, நம்ம கிட்ட பணம் காசு இல்லாம இருந்தாலே எவன் ஒருத்தன் நம்மளை மதிச்சு வர்றானோ அவன் தாமா நம்மளுக்கு கடைசி வரைக்கும் கூட இருப்பான். இப்ப நீ வந்து பணத்தை வச்சு ஒருத்தரை விலைக்கு வாங்கிடணும் அப்படின்னு நினைக்காத அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அப்பா இதுவாப்பா முக்கியம், நம்ம என்ன விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்களும் என்னடானா பார்லர் அம்மாவோட இந்த டப்பிங் அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. கிறிஷோட லைஃப் என்ன ஆகும்னு நான் நினச்சி பதட்டப்பட்டு போய் இருக்கிறேன். நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு சொன்னதும், இதில் நான் சொல்ல என்னடா, அவனோட தலை விதி இப்போ உன்னோட தலை விதியை என்னாலேயே மாற்ற முடியல. அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தவங்க அவங்க பிறக்கும் போதே இப்படி தான் இருக்கும். நம்மளால் எதையும் மாற்ற முடியாது. நீ கொஞ்சம் அமைதியாக இரு. எது நடக்கணுமோ அதுதான் நடக்கும். நீ சொன்னாலோ நான் சொன்னாலோ எதுவுமே நடக்காதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே சுருதி இருந்துக்கிட்டு, என்ன அங்கிள் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், ஆமாம்மா சுருதி, நம்ம வீட்டுக்கு வந்தான்ல கிறிஷு, அவன் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்க்க போகிறாங்களாம். சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும், அவனை கொண்டு போய் அங்கே சேர்த்து விடுறாங்களேன்னு எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. சொன்னால் எங்கே கேட்கவா போகிறாங்க? நம்ம சொன்னால் யாருமே கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது என்னத்தை போய் இவங்க கிட்டலாம் சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. உடனே இங்கே சுருதி இருந்துக்கிட்டு, என்ன அங்கிள் சொல்கிறீங்க, சின்ன பையனை போயா? அச்சுச்சோ, அவங்க அம்மா இன்னும் என்ன பண்ணுறாங்களாம், அவங்க அம்மா தாம்மா சேர்க்கவே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, அங்கிள் எனக்கு அப்பையே தெரியும், இந்த பையனை சின்ன வயசுலேருந்தேன்ட்டு இந்த அம்மா இங்கே விட்டுட்டு துபாயில் என்ன பண்ணுறாங்களாம், அவங்க இந்த பையன் மேலே துளி கூட பாசம் இல்லை அங்கிள், அதனால தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுறாங்க. ஒரு அம்மாவுக்கு பணமே இல்லாட்டியாலும் பிள்ளைங்க மேலே பாசமாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து தான் பிள்ளைய விட்டு போக மாட்டாங்க. ஆனால் பாசமே இல்லாத ஒரு தாய் தான் இவங்க கிட்ட போவாங்க அங்கிள். நான் சொல்கிறத சொல்லிட்டேன், இதுக்கு மேலேயும் அந்த அம்மா இப்படிலாம் பண்ணுச்சுன்னா நமக்கு தெரியாது அங்கிள். நான் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டென்லேயே இருக்கேன். இந்த அம்மா என்ன இவ்வளோ சைக்கோவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு சுருதி நம்ம கையில் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் ரொம்ப சுருதிக்கிட்ட ரொம்ப நல்லாவே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே விஜயா இருந்துக்கிட்டு, ஏம்மா சுருதி, இவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காம நீ போம்மா, போய் உன் வேலையை பாரு. இவங்க ஆகாத வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தவங்க 1000 பிரச்சனையில் மாட்டுவாங்க. எல்லா பிரச்சனைக்கும் நம்ம போய் தலை குனிஞ்சு கை கூப்பிட்டு நிப்பாட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? அவங்கவங்க தலையில் எழுதுனது அதுதான், நம்ம விட்டுட்டு போக வேண்டிதான். நீ போய் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பற்றி யாரை யாரை கூப்பிடணும் என்ன பண்ணணுங்கிறத யோசி. இவங்க கூட சேர்ந்தேன்னு வச்சுக்க, நீயும் வாழ்க்கையில் முன்னேறாமல் எங்கே எங்கே போய் நல்லது பண்ணணும், எங்கே எங்கே போய் கெட்டது பண்ணணும்னு அதுலேயே மைண்டில் அலைஞ்சிக்கிட்டு இருப்ப. நீ ஒன்றும் கவலைப்படாமல் நான் சொல்கிறத மட்டும் கேட்டுக்கிட்டு வா. இல்லைன்னா இவங்கள மாதிரி நீயும் மூளைக்கட்ட முட்டாள் மாதிரி தான் இருக்கணும். மற்றவங்க சொல்கிறத காதில் வாங்கிக்காத, நான் சொல்கிறத மட்டும் காதில் வாங்கிக்க, பின்னாடி பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக அவங்களுக்கு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.